Hi friends, வணக்கம் and welcome back to Dhivyawithpandi channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ தான் புதுசாக YouTube Channel start பண்ணியிருக்கீங்க. அதில் பேசிக்காக என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இந்த வீடியோவுக்குள்ளே இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். யூடியூப்பில் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
மன்மதனே உன்னை பார்க்கிறேன், மன்மதனே உன்னை ரசிக்கிறேன், மன்மதனே உன்னை ருசிக்கிறேன், மன்மதனே உன்னை வசிக்கிறேன். உன்னை முழுதாக நானும் வென்று முழுங்கவோ, உந்தன் முன்னாடி மட்டும் வேட்டம் மறக்கவோ, எந்த படுக்கரைக்கு உந்தன் பேரை வைக்கவோ. தனிமை வாசம் எழுதி தருகிறேன், என்னை ஏற்றுக்கொள்ள.
இப்போல்லாம் 500 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்த பிறகே உங்களுக்கு மானிட்டைசேஷனுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நோட்டீஸ் வந்துடும். அப்படி நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பர் thanks, அப்புறம் வீடியோக்கு கீழே thank பண்ணுறது, மெம்பர்ஷிப்பு, ஷாப்பிங் இது மட்டும் தான் உங்களுக்கு வந்து எனேபிள் பண்ண முடியும். நீங்கள் வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸையும் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ஆட்ஸ் மூலமாக ரெவன்யூ வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆகும். யூடியூப் சேனலில் மானிட்டைசேஷன் அப்படிங்கிற ஒரு பாலிசி இருக்குது. அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிலிட்டி ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து 2 கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களோட சேனலில் நீங்கள் போடுற வீடியோஸ் வந்து ரீயூஸ்டு கண்டென்ட்டாக இருக்கக்கூடாது, மிக்ஸ்டு கண்டென்ட்டாக இருக்கக்கூடாது, காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு, காப்பிரைட் கிளைம் இந்த மாதிரி எந்த இதுவுமே சேனலுக்கு வந்து வந்திருக்கக்கூடாது. நீங்கள் போடுறது வந்து உங்களோட ஓன் வீடியோவாக தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த சினிமாவிலேருந்து கட் பண்ணி போடுறது இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போட்டிங்க அப்படின்னா உங்களோட மானிட்டைசேஷனை அவங்க வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஏறாது. YPPன்னு சொல்லக்கூடிய யூடியூப் பார்ட்னர் ப்ரோக்ராமில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எனேபிள் ஆகிருக்கணும். அதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கணும், எதெல்லாம் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணியிருக்கணும். அதுக்கடுத்து 4000 வாட்ச் ஹவர்ஸ், அதாவது நீங்கள் போடுற வீடியோஸ்லேருந்து உங்களுக்கு 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து பார்த்துருக்கணும். பப்ளிக் வாட்ச் ஹவர்ஸ் வந்திருக்கணும். அதுவும் இதெல்லாம் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மானிட்டைசேஷனுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் ஆகிடுவீங்க. இது உங்களால் பண்ண முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ புதுசாக யூடியூப் வந்து ரூல்ஸ் விட்டுருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாலே உங்களுக்கு போதுமானது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 100 லேக் இல்லாமல் 30 லேக்ஸ் வியூவர்ஸ் வந்து Shorts இல் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த இதுக்கு மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் 1000 சப்ஸ்கிரைபர்ஸும் 4000 வாட்ச் ஹவர்ஸ் இருந்தால் மட்டும்தான் ஆட் ரெவன்யூ வந்து உங்களுக்கு கூகுள் ஆட்சென்ஸில் வந்து உங்களுக்கு ஆட் ஆகும். வந்து நிறைவேற போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலுக்கு 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணிட்டோம். ப்ளஸ் மானிட்டைசேஷனுக்கு இன்னும் எலிஜிபிலிட்டி ஆகலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இன்னும் 100 லேக்ஸ் வியூவர்ஸ் வந்து ரீச் பண்ணல. கூடிய சீக்கிரம் ரீச் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனாலுமே நம்ம வந்து மானிட்டைசேஷனுக்கு அப்ளை பண்ணியாச்சு. ஆல்ரெடி ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணணும், மானிட்டைசேஷனுக்கு எப்படி எலிஜிபிலிட்டி ஆகும், எப்படினாலாம் நம்ம பண்ணால் எனேபிள் ஆகும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து போஸ்ட் போடுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தான் நான் போடுற லைவ் வீடியோஸில் உங்களால் என்கிட்ட கேள்விகள் கேட்க முடியும், டவுட் கேட்க முடியும். நம்மளோட மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தான் உங்களுடைய கமெண்ட்ஸ்க்கு ப்ரியாரிட்டியாக நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். நீங்கள் வந்து மானிட்டைசேஷனுக்கு எலிஜிபிள் ஆகணும் அப்படின்னா அந்த ரெண்டு விஷயம் மட்டும் பண்ணாலே போதும், நீங்களும் சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் நிறைய vlog வீடியோஸ்லாம் போஸ்ட் போட்டிருக்கேன். மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். Prank வீடியோஸ்லாம் ஏகப்பட்டது போட்டிருக்கேன். இதுக்கடுத்து எந்த மாதிரி Prank வீடியோ, Challenge வீடியோஸ்லாம் போடலாம் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Tata bye bye from Dhivyawithpandi. Next வீடியோவில் பார்க்கலாம்.